Hi friends, welcome to our channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ரீசெண்டாக நீங்கள் KMUTல, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா, அதுவும் நீங்கள் மனு கொடுத்துருக்கக்கூடாது. இந்த யூஎஸ் கேம்ப், அதாவது உங்களுடன் ஸ்டாலின் கேம்பில் வந்து நீங்கள் மனு கொடுத்துருந்தீங்கன்னா அதை ஃபீல்டு வெரிஃபிகேஷன் பண்ணி உங்களுக்கு வந்து அனுப்பிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10,000 கேம்ப் நடத்திருப்பாங்க. அதில் நீங்கள் உங்கள் வில்லேஜுக்குன்னு மனு கொடுத்துருந்தீங்கன்னா, நீங்கள் எலிஜிபிள்னால் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி மெசேஜ் வந்திருக்கும். அந்த நவம்பர் டு டிசம்பருக்குள்ளே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து ரூ. 1 வந்து கிரெடிட் ஆகிருக்கும். அது வந்து உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும் எஸ்எம்எஸில். அது வந்து ஒவ்வொருத்தருக்கு வருங்க, ஒவ்வொருத்தருக்கு வராமல் இருக்குங்க. நீங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் கேம்பில் வந்து ஒரு அக்கௌண்ட் கொடுத்துருப்பீங்க, ஆனால் அந்த அக்கௌண்ட்டுக்கு ஏறி இருக்காதுங்க. ஏன்னா நீங்கள் ஆதார் கார்டு கூட வந்து எந்த பேங்க் லிங்க் பண்ணிக்கிறீங்களோ, அதாவது லேட்டஸ்ட்டாக நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தால் கூட அந்த போஸ்ட் ஆஃபீஸ் தான் நீங்கள் பணம் போகுங்க. அதனால் நீங்கள் வந்து எந்த ரீசெண்டாக செக் பண்ணுறீங்களோ அதை செக் பண்ணிக்கிங்க. நீங்கள் பணம் வரலைன்னு நினச்சிட்டு இருக்க வேண்டாம். ரீசெண்டாக துணை முதலமைச்சர் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, டிசம்பர் 12ஆம் தேதி வந்து சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் வந்து தர்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for all.